நேற்று என்ன பண்ணாங்க, மிசாலா கப் பாய்ஸ் வந்து நம்ம RCB player Jitesh Sharma வந்து ஆக்ஷன் எடுத்துக்கிறாங்க. நம்ம மகாராஷ்டிரா பிளேயர்லேருந்து ருத்ராஜ் கெய்க்வாட் ஆண்டுக்கிற அந்த டீமுக்காக. அது வந்து ஜிதேஷ் சர்மா வந்து பாஞ்சு கேட்ச் பிடிச்சார். அதுக்கெல்லாம் ஒரு வெல்டன் கொடுக்கலாம். ஏன்னா அது வந்து கஷ்டமான கேட்ச் தான், பாந்து பிடிச்சார். அதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஆர்சிபி மேனேஜ்மெண்ட்லேருந்து வெயிட் பண்ணுடா, ரைவல்ரி காத்திருன்னு ஆர்சிபி சொல்கிறாங்க. டேய், ருத்ராஜ் 5 வருஷத்துலேயே ரெண்டு கப் அடிச்சார் சிஎஸ்கேக்கு வந்து ஆரஞ்சு கேப் ஹோல்டர் ஒரு வருஷம். அதை பார்த்துங்க. நீங்கள் 18 வருஷமாக இருந்து ஒரு கப் கூட அடிக்கல. அதை யோசிக்க மாட்றானுங்க. கேட்டால் மே 18 பார்த்தீங்கன்னா, மே 18 பார்த்தீங்கன்னா ஒரு கதை விட்றானுங்க. டேய், டிசிஹெச் அடிச்ச கப்புலாம் பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கே வந்து ரைவல்ரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீம் தான் 5 கப் அடிச்ச டீம், அது மும்பை தான். வேறு எந்தமே அது ரைவல்ரியாக நினைக்காது சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும். இவனுங்க என்னடான்னா புதுசாக வந்து மே 18 மே 18 சொல்லி சுற்றி நிற்கிறானுங்க. நான் சொல்கிறது வந்து எல்லாம் ஆர்சிபி ஃபேன்ஸ் இல்லை கைஸ், அந்த தற்குறி ஃபேன்ஸ் ஆர்சிபிக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். ஏன்னா அவனுங்க தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துனுக்குறாங்க. ருத்ராஜ் இதெல்லாம் அடிச்சானா ஜஸ்டிஸ் ஃபார் அவங்க ஃபேன்ஸ் போடும்போது இவனுங்க வந்து கமெண்ட்டில் கழுவி ஊற்றுறது, அவங்க ஒய்ஃப் கமெண்ட்டில் போய் அவங்க கழுவி ஊற்றுறது, இதே வேலையாக சுற்றி நிற்கிறானுங்க அந்த ஆர்சிபி தற்குறி ஃபேன்ஸு. அந்த தற்குறி ஃபேன்ஸ் வந்து சும்மா இருக்க மாட்டானுங்க. எல்லா வதந்திங்களை கிளப்பி விட்டு இப்போ உண்மையாக்கி நிற்கிறானுங்க. ஏன்னா கமெண்ட் எல்லா கமெண்ட்லேயும் போய் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு கமெண்ட் அடிச்சுன்னுக்கிறானுங்க. அவங்க ஒய்ஃப் ருத்ராஜ் அவங்க ஒய்ஃப் கமெண்ட்லேயும் போயிட்டு தப்பு தப்பாக அமுச்சுக்கிறானுங்க. இதுக்கு அந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் விராட் கோலியை பார்த்தாலே செருப்பை தடி படுறா, அதை நினைக்க மாட்டானுங்க நம்ம ஆர்சிபி ஃபேன்ஸு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஜித்தேஷ் சர்மா இந்தியன் பிளேயர் தான், ருத்ராஜ் இந்தியன் பிளேயர் தான். அவங்கவுங்க வாய்ப்பு கிடைச்சா அவங்கவுங்க ஆட போகிறாங்க. அதை விட்டுட்டு என்னடா அது கழுவி ஊற்றுது போய் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு. நான் என்ன சொல்கிறேன், பொதுவாக எல்லாம் தமிழ்நாட்டு பிளேயர் நினைங்கடா. அப்போ தான் நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம பிளேயரே இப்படி வன்மத்தை காக்கலாம். வெளிநாட்டு பிளேயர் வந்து இப்போ சொல்கிறாங்க, எங்களுக்கு சால்ட் வந்துட்டார், அவர் வந்துட்டார், இவர் வந்துட்டார். டேய், கிறிஸ் கெயில் ஏபிடி இருக்கும்போது நீங்கள் அடிக்கல, இப்போ மட்டும் எப்படி அடிக்க போறீங்கன்னு பல தரப்பு கேள்வி. ஏன் அப்படி சொல்கிறேன், லெஜெண்டரி பிளேயரை வச்சே இவங்களால கப் அடிக்க முடியல. பில் சால்ட்ல என்ன மாதிரி ஒரு பிளேயர், அவரை வச்சு நாங்கள் பாடுற இந்த வருஷம் 2005 எங்களுக்கு தானே சொல்லி சுற்றி நிற்கிறாங்க. டேய், நீங்கள் வருஷம் வருஷம் இதை தானே சொல்லி சுற்றி நிற்கிறீங்க. நான் சொல்கிறேன் கைஸ், மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.